Very good morning to all. So நம்ம இதுனா Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, நைட் வாட்ச்மேன் சொல்லிட்டு பல்விதமான பணியிடங்களுக்கான PRACTICAL EXAMINATION SRM யூனிவர்சிட்டியில் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ டே டு டே என்ன அப்டேட்ஸ் அப்படின்றது நிறைய சேனல் மூலியமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டே டு டே ப்ரெசென்ட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸும் வந்து உங்கள் ரிலேட்டிவோ ஃப்ரெண்ட்ஸோ இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த PRACTICAL EXAMINATION இந்த இரண்டு நாட்கள் சனி மற்றும் ஞாயிறு ரெண்டு நாட்கள் வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஹோல்டு பண்ணதுக்கான ரீசன் வந்து கண்டினியூவாக அந்த ப்ராக்டிக்கல் பண்ணதுனால ஒரு ஒரு ரிலீவிங்காக இருக்கலாம், அல்லது யூனிவர்சிட்டியில் ஏதாவது ப்ரோக்ராம் இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில் ஏதாவது இது பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால் இந்த இரண்டு நாட்கள் அப்படின்றது வந்து ஹோல்டு பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு மிச்ச நாட்கள் திங்கட்கிழமையிலேருந்து மறுபடியும் வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த ப்ராக்டிக்கல் அப்படின்றது கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ மண்டேலேருந்து வேறு வேறு டாஸ்க் வருமா, இல்லை என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம திங்கட்கிழமை அந்த ஃபஸ்ட் பேட்ச் போகிறத வச்சு தான் நம்ம வந்து டிசைட் பண்ண முடியும். ஸோ அதனால் நம்ம இந்த பேட்சில் வந்து என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் பண்ணணும், இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் நம்ம வீடியோ போடல. ஸோ இதெல்லாம் வந்து என்னென்ன பண்ணுவாங்கன்றதை ஆல்ரெடியே ப்ராக்டிக்கல் டெஸ்ட் பற்றி நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இதுதான் பண்ணுவாங்க, ஸோ இதுதான் பண்ணிகிட்ருக்காங்கன்றதை நம்ம எப்பயுமே வந்து சொல்லலை. ஸோ அதை நான் ஸ்டார்டிங்கில் ஒரு வீடியோ மூலியமாகவும் உங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்கேன். ஸோ நான் அடுத்தடுத்த பேட்சில் வந்து நீங்கள் இதை நம்ம சொல்கிறதுனால காப்பி அடிச்சுட்டு பண்ணுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஸோ இதுதான் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதற்கு வந்து கொஞ்சம் ஒரு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இப்போ ஃபுட்டெல்லாம் வந்து அங்கே போய் தான் ப்ரிப்பேர் பண்ணணுன்ற மாதிரி கான்செப்ட் இருக்குது. ஸோ அதனால் அங்கே என்ன டக்குன்னு சடனாக என்ன டிசைட் பண்ணுறாங்களோ அதை நீங்கள் குக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் குக்கிங் லெவலில் உங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்கோ அதை நீங்கள் இன்புட் பண்ணால் போதும். ஏன்னா டீம் டீமாக தான் அந்த ஒர்க் பார்க்குறாங்க. ஸோ பக்கத்தில் உள்ளவங்களை பார்த்தோ இல்லை வந்து அங்கே உள்ள ஹெல்ப் மூலிய ஹெல்ப்பர் மூலியமாகவோ ஒரு குக்கு வந்து அங்கேயே இருக்காங்க. ஸோ உங்களுக்கு தெரியல அப்படின்னா அவங்களே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க மேக்ஸிமம். ஸோ அதனால் அவங்கள வச்சு நீங்கள் ஓரளவுக்கு இதை மேனேஜ் பண்ண குக்கிங் டாஸ்க் ரொம்ப வந்து ரிஸ்க் கிடையாது. மிச்ச டாஸ்க்கும் வந்து எல்லாரையும் பார்த்து பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இதை சொல்லி தான் லீக் ஆகணுன்றதெல்லாம் எந்த வித இதுவும் கிடையாது. ஸோ அங்கே உள்ளது ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், உங்கள் ஸ்கில் என்ன அப்படின்றது தான் டெஸ்ட் பண்ணுறாங்க. அதனால் இதை வந்து நல்லா பண்ணுங்கள். மறுபடியும் மண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு பேட்சுக்கு முந்நூற்றி முந்நூற்றி பதினஞ்சு பேர். ஸோ இந்த லாஸ்ட் பேட்ச் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒன் எயிட்டி கிட்ட வந்து கூப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். நூற்றி எண்பது பேர் அப்படின்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமை வரைக்கும் அந்த பேட்ச் வந்து இருக்குது. டூ டுவெண்ட்டி வரைக்கும் கூப்பிட்ருக்காங்க. ஸோ இதில் ரெண்டு ரெண்டு நம்பர் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ரெண்டு போஸ்ட் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, வாட்ச்மேன் இந்த மாதிரி தான் செலக்ட் ஆகிருக்கலாம். ஸோ மேபி அவங்க வந்து ரெண்டு ரெண்டு நம்பராக இருக்குது. ஸோ அது லாஸ்ட் நாள் அவங்களுக்கு மட்டும் கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி இருக்கிற கேண்டிடேட்ஸ் வந்து என்ன ஸ்கில் கொடுக்குறாங்களோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து இது எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. ஓவராலாக நமக்கு இது வந்து நமக்கு வெள்ளிக்கிழமையோட கம்ப்ளீட் ஆகுது. வெள்ளிக்கிழமை கம்ப்ளீட் ஆனாலும் அந்த மாத இறுதியிலேயே நமக்கு வந்து இதற்கான ரிசல்ட்ஸ் அப்படின்றது வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலாம் பார்த்திங்கன்னா நமக்கு த்ரீ டேஸ்லேயே அப்டேட் பண்ணியிருந்தாங்க, ப்ராக்டிக்கல் முடித்த த்ரீ டேஸ்லேயே. ஸோ இதுவும் வந்து அந்த இதை வச்சுட்டு ஒரு டிலே பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் ப்ராசஸ் நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் குயிக்காக போனால் நல்லாயிருக்கும்னு தான் ஸ்டூடெண்ட்ஸ் லெவல்லையும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒன் இயர் ஆயிடுச்சு. அதனால் இதை வந்து காலதாமதம் பண்ணாங்கன்னா இன்னும் வந்து டிலே ஆகும், ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில் ரொம்ப ப்ரெஷர் வரும். அதனால் சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. அதேமாதிரி ஹைகோர்ட்டு போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சிவி தான் இப்போ நடத்துகிறாங்க. இந்த மாதிரி டெஸ்ட்லாம் இப்போ கிடையாது. ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க. ஹைகோர்ட் கேம்பஸ்க்கு தான் போகணும். இந்த சர்டிஃபிகேட்ஸ் கரெக்டாக ப்ராப்பராக எடுத்துகிட்டு போங்க. டிகிரி முடித்தவங்க உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னன்றதை நீங்கள் கால் பண்ணி கூட கேளுங்க. டிகிரி முடிச்சிருக்கேன், அப்ளை பண்ணியிருக்கேன், வரலாமான்னு கேட்டுக்கோங்க. ஸோ கேட்டுட்டு கூட போங்க. பைசா வேஸ்ட் பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வருவீங்க. அதனால் உங்களோட டிசிஷன் என்னன்றதை பார்த்துட்டு இந்த ப்ராக்டிக்கலில், அதாவது ச சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து போங்க. முடித்ததுக்கு பிறகு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்றதை நம்மளே வந்து சொல்கிறோம். தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வரைக்கும் அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் சம்மந்தமாக வந்திருக்கிற அப்டேட் இதுதான். ஸோ ரெகுலராக நம்ம வந்து இது கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குன்றதை மட்டும் சொல்லிக்கலாம். ஸோ டாஸ்க் பொறுத்தளவுக்கு நீங்கள் டே டு டே என்ன நடக்குதுன்றதை அங்கே போய் நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணி உங்களை இதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து கம்ப்ளீட் பண்ண பிறகு மீதமுள்ள இது வந்து என்னன்றதை நம்ம ப்ராசஸ் என்னன்றதையும் இன்டர்வியூ கைடன்ஸையும் பார்க்கலாம். ஸோ இன்டர்வியூ கைடன்ஸ் வந்து இந்த ப்ராக்டிக்கல் கம்ப்ளீட் ஆகிற டேலேருந்தே நம்ம இன்டர்வியூக்கான கைடன்ஸ் அப்படின்றத ரெகுலராக வீடியோஸாக வந்து கொடுக்குறோம். அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.